கம்பத்தில் 1 டன் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பறிமுதல். நகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து அதிரடி. கம்பத்தில் பலசரக்கு கடையில் நகராட்சி ஆணையாளர் தலைமையில் அதிகாரிகள் நடத்திய அதிரடி சோதனையில் 1 டன் அளவிலான தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பறிமுதல் செய்யப்பட்டது. நாம் பொருட்களை வாங்கிச் செல்ல பயன்படுத்தி பின் தூக்கி எறியும் பிளாஸ்டிக் பைகள் அழிய பல நூறு ஆண்டுகள் ஆகும். இவை காலகாலத்திற்கும் இருந்து சுற்றுச்சூழலை அழிக்கும் என்பதாலேயே பிளாஸ்டிக் பைகளுக்கு தமிழக அரசு தடை விதித்தது. மேலும் மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை கொண்டு வந்தது. theni மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை முற்றிலும் ஒழிக்க மாவட்ட ஆட்சியர் ஷஜீவனா அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து cumbum பகுதியில் பிளாஸ்டிக் பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆணையாளர் வாசுதேவன் அறிவித்திருந்தார். மேலும் cumbum பகுதியில் பிளாஸ்டிக் பயன்பாடு குறித்து நகராட்சி அதிகாரிகள் அவ்வப்போது சோதனை நடத்தி பறிமுதல் செய்து அபராதம் விதித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று cumbum மெயின் ரோடு பகுதியில் உள்ள கடையில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் விற்பனை செய்யப்படுவதாக நகராட்சி ஆணையாளர் வாசுதேவனுக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரது தலைமையில் சுகாதார ஆய்வாளர்கள் லெனின், பாலமுருகன் மற்றும் ஊழியர்களுடன் அந்த கடையில் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அக்கடையின் மாடியில் உள்ள ஸ்டாக் ரூமில் ஒருமுறை மட்டும் பயன்படுத்தும் சுமார் 1 டன் மதிப்பிலான கேரி பேக், பிளாஸ்டிக் கிளாஸ், மெழுகு பூசப்பட்ட கிளாஸ் என அரசால் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து அந்த கடையில் இருந்த பிளாஸ்டிக் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்து 25,000 ரூபாய் அபராதம் விதித்தனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.